Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய ஊழலில் சிக்கிய இஸ்ரேல் பிரதமர். ட்ரம்பிற்கு விழுந்த பேரிடி, போர் நிறுத்த கோரிக்கை ஏற்க ரஷ்யா மறுப்பு. செங்கடலில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல் போக்குவரத்து மீது மீண்டும் தாக்குதல். ஏமன் ஹவுதிகள் விடுத்த எச்சரிக்கை. ட்ரம்பின் வரிக்கு எதிராக சீனா கடும் சீற்றம். இந்தியாவில் இரவு நேர போர் விமானம் வெடித்து சிதறியதால் பரபரப்பு. வர்த்தக போர் அமெரிக்காவுக்கு உலக தலைவர்கள் எதிர்ப்பு. நாளை இலங்கை வரும் மோடி, இந்தியாவிலிருந்து களமிறக்கப்பட்ட அணி. ஏராளமான ஏவுகணைகளை தாங்கி செல்லும் வல்லமை கொண்ட போர்க்கப்பலை உருவாக்கிய வடகொரியா. தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேல் பிரதமரின் நெருங்கிய கூட்டாளிகள் புதிய ஊழலில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நெருங்கிய கூட்டாளிகள் 2 பேர் கத்தார் நாட்டை பற்றி நேர்மறையாக இஸ்ரேலில் விளம்பரப்படுத்த பணம் வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேலை நீண்ட காலமாக ஆட்சி செய்து வரும் பிரதமர் நெதன்யாகு பல்வேறு சர்ச்சைகள் மற்றும் ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ள நிலையில் மீண்டும் புதிய வழக்கில் சிக்கவுள்ளாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. மேலும் கடந்த சில ஆண்டுகளாக அரசின் நிறுவனங்களை அவர் குறைத்து மதிப்பிட்டு வருவதாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார். இந்த வழக்கில் பிரதமர் நெதன்யாகு மீது நேரடியாக குற்றம் சாட்டப்படவில்லை என்றாலும் ஏற்கனவே அவர் மீதான ஊழல் வழக்கு நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள சூழலில் கத்தாருடனான அவரது அரசின் தொடர்புகளை பற்றிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்நாட்டு ஊடகங்களினால் கத்தார் கேட் என்று அழைக்கப்படும் இந்த வழக்கில் நெதன்யாகுவின் நீண்ட நாள் ஊடக ஆலோசகரான ஜோனாதன் உட்ரிச் மற்றும் முன்னாள் செய்தி தொடர்பாளர் எலி பெல்டுஸ்டெயின் ஆகியோருக்கு கத்தார் நாட்டை பற்றி பொது பிரச்சாரம் மேற்கொள்ள அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவர் மூலமாக பணம் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் அவர்கள் இருவரும் வெளிநாட்டு தரகருடன் தொடர்பில் இருந்தது பண மோசடி, லஞ்சம், ஊழல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் தண்டனை பெறக்கூடும் என அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் இதுகுறித்து இஸ்ரேல் காவல்துறையிடம் தனது வாக்குமூலத்தை அளித்துள்ள பிரதமர் நெதன்யாகு இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரமற்றது எனவும் தனது ஆட்சியினை கவிழ்க்க மேற்கொள்ளப்படும் முயற்சி எனவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுடனான போர் நிறுத்தத்திற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்வைத்துள்ள பரிந்துரையை தீவிரமாக பரிசீலித்து வருவதாகவும், ஆனால் தற்போதைய வடிவத்தில் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். நிபந்தனையற்ற மற்றும் முழுமையான போர் நிறுத்தத்திற்காக அமெரிக்கா உக்ரைன் கூட்டாக முன்வைத்த யோசனையை ஏற்றுக்கொள்ள ரஷ்ய ஜனாதிபதி புடின் சமீபத்தில் மறுத்தார்.
உக்ரைன் எரிசக்தி உள்கட்டமைப்புகள் மீது நடத்தப்படும் தாக்குதலை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்ள ரஷ்யா ஒப்புக்கொண்டது. ஆனாலும் உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் ரஷ்யா மீது கூடுதல் பொருளாதார தடை விதித்து அழுத்தம் கொடுக்கவும் தயங்க மாட்டேன் என சமீபத்தில் தெரிவித்தார். இந்நிலையில் அமெரிக்கா முன்வைத்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து ரஷ்ய துணை வெளியுறவு அமைச்சர் செர்ஜி ரியாப்கோவ் கூறியதாவது: அமெரிக்காவால் முன்வைக்கப்பட்ட மாதிரிகள் மற்றும் தீர்வுகளை நாங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அதன் தற்போதைய வடிவத்தில் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் அறிந்தவரை இந்த மோதலின் மூல காரணங்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்த எங்கள் பிரதான நோக்கத்தை அதில் இடம் அளிக்கவில்லை என்றும் அது சரி செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செங்கடலில் வடக்கே உள்ள அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலான USS Harry S ட்ரூமனை பல கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக ஹவுதி அமைப்பினர் கூறுகின்றனர். கடந்த சில மணி நேரங்களில் வாஷிங்டன் நடத்திய 36 தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக அந்த குழு கப்பலை தாக்கியதாக கூறியது. இந்த தாக்குதல்கள் சனா மற்றும் சதா மாகாணங்களை தாக்கின. இதன் விளைவாக குறிப்பிடப்படாத எண்ணிக்கையிலான இறப்புகள் மற்றும் காயங்கள் ஏற்பட்டதாக அறிக்கைகள் தெரிவித்தன. மார்ச் 15 அன்று ஹவுதி படைகளுக்கு எதிராக வாஷிங்டன் ராணுவ தாக்குதலை தொடங்கியதிலிருந்து ஏமனில் 60க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறியதற்கு பதிலளிக்கும் விதமாக செங்கடலில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல் மீது போக்குவரத்து கப்பல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்போவதாகவும் ஏமன் படையினர் அச்சுறுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரிகளுக்கு எதிராக பதில் நடவடிக்கைகளை எடுக்கப் போவதாக சீனா அறிவித்துள்ளது. அமெரிக்கா இந்த ஒருதலை பட்சமான வரிகளை உடனடியாக விலக்கிக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ள சீனாவின் வர்த்தக அமைச்சர் அமெரிக்க வர்த்தக விவகாரங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வை காண வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்தோடு நாங்கள் இதனை கடுமையாக எதிர்க்கின்றோம். சீனா தனது நலனன உரிமைகளை பாதுகாப்பதற்காக உரிய பதில் நடவடிக்கை எடுக்கும் என்றும் சீனாவின் வர்த்தக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் 2 விமானிகள் ஜாகுவார் போர் விமானத்தில் பயிற்சி செய்து கொண்டிருந்தனர். ஜாம்நகர் அருகே கட்டுப்பாட்டை இழந்த போர் விமானம் இரவு 9:30 மணியளவில் திடீரென வெடித்து சிதறி வயல்வெளியில் விழுந்தமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். அங்கு படுகாயங்களுடன் கிடந்த ஒரு விமானியை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாயமான மற்றொரு விமானியை தேடும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இரவு நேரத்தில் பயிற்சி விமானம் வெடித்து சிதறியது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பல்வேறு நாடுகளில் பொருட்களுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமல்படுத்திய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு உலக தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்புகளை அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய நேரப்படி வியாழக்கிழமை அறிவித்துள்ளார். அதன்படி இந்திய பொருட்களுக்கு 26% வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அந்த வகையில் சீனாவுக்கு 34%, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு 20%, பிரிட்டன் 10%, வியட்நாம் 46%, தாய்வான் 32%, ஜப்பான் 24%, மலேசியா 24%, தென்கொரியா 25%, தாய்லாந்து 36%, சுவிட்சர்லாந்து 31%, இந்தோனேசியா 32%, கம்போடியா 49%, இலங்கை 44%, பாகிஸ்தான் 29%. இந்த வகையில் இதற்கு உலக தலைவர்களும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் இந்த நியாயமற்ற வரி விதிப்புக்கு மிகப்பெரிய விலையை செலுத்தப் போவது அமெரிக்க மக்கள்தான். அதனால் தான் நாங்கள் பரஸ்பர வரி விதிக்க முன்வரவில்லை. விலைவாசி உயர்வுக்கும் வளர்ச்சி குறைவுக்கு வழிவகுக்கும் போட்டியில் நாங்கள் சேர மாட்டோம் என ஆஸ்திரேலியா பிரதமர் ஆண்டனி ஆல்பனேசி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இந்த வரி விதிப்பு உலகளாவிய வர்த்தக அமைப்பின் அடிப்படையை மாற்றும். அலுமினியம் மற்றும் ஆட்டோமொபைல்கள் மீதான அமெரிக்காவின் வரி விகிதம் கோடிக்கணக்கான கனடா மக்களை நேரடியாக பாதிக்கும். இந்த வரி விதிப்புக்கு எதிராக நடவடிக்கை மூலம் போராடுவோம் எனவும் கனடா பிரதமர் மார்க் கார்னியும் விடுத்துள்ளார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் வர்த்தக போர் என்பது யாருடைய நலனுக்கானதும் இல்லை, அனைத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இதனிடையே வர்த்தக போர் இருதரப்புக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று ஜேர்மனி எச்சரித்துள்ளது. அந்த வகையில் ஸ்வீடன் பிரதமர் உல்ப் கிறிஸ்டன்ஸ், நாங்கள் வர்த்தக போரை விரும்பவில்லை, எங்கள் நாட்டு மக்களின் சிறந்த வாழ்க்கைக்காக அமெரிக்காவுடன் இணைந்து வர்த்தகம் மற்றும் ஒத்துழைப்புக்கான பாதைக்கு திரும்புவதற்கான வழியை கண்டறிய விரும்புகிறோம் எனவும் அவர் கூறியுள்ளார். அடுத்து இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனியும் மேற்கு நாடுகளை பலவீனப்படுத்தி மற்ற நாடுகளுக்கு சாதகமாக அமையும் வர்த்தக போரை தவிர்க்கும் குறிக்கோளுடன் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம். இந்நிலையில் வரி விதிப்பை அமெரிக்கா அமல்படுத்தியிருப்பது தொடர்பாக இதுவரை இந்திய அரசு தரப்பில் யாரும் கருத்துக்களை வெளியிடாததும் குறிப்பிடத்தக்கது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இந்நிலையில் இலங்கை பாதுகாப்பு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க இந்தியாவிலிருந்து ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு குழு கொழும்புக்கு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் இந்திய பிரதமரின் வருகையின் போது கொழும்பு மற்றும் அனுராதபுரத்தில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த பயணத்தின் போது பாதுகாப்பு விடயங்களில் அதிக கவனம் செலுத்துவதை உறுதி செய்ய காவல்துறையினருக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 4 மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் ஃபேஸ்லைன் வீதி ஆகியவை அவ்வப்போது மூடப்படும். இந்த காலகட்டத்தில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு செல்லும் மக்கள் இந்த வீதிகள் மூடப்படுவதை கருத்தில் கொண்டு தங்கள் பயண ஏற்பாடுகளை திட்டமிடுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தனது சமூக வலைதள கணக்காக எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் எனது இலங்கை விஜயம் எதிர்வரும் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. இந்தியாவுக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பயணம் வெற்றியடைந்ததன் தொடர்ச்சியாக என்னுடைய இந்த பயணம் அமைகிறது. இந்தியா மற்றும் இலங்கை இடையேயான பன்முகத்தன்மை கொண்ட நட்புறவை பற்றி நாங்கள் மறு ஆய்வு செய்து ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை பற்றி ஆலோசனை மேற்கொள்வோம். பல்வேறு சந்திப்புகளை மேற்கொள்ள காத்திருக்கின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வடகொரியா உருவாக்கியுள்ள புதிய போர்க்கப்பல் ஏராளமான ஏவுகணைகளை தாங்கி செல்லும் வல்லமை கொண்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜோங்ஷின் மற்றும் நாம்போ கப்பல் கட்டும் தளங்களில் கட்டப்பட்ட 4000 டன் எடை கொண்ட பெயரிடப்படாத கப்பலை கடந்த 3 மாதங்களுக்கு முன் வடகொரியா கடற்பயணத்தில் ஈடுபடுத்தியது. அமெரிக்காவின் ஆர்லி ஃபக் நாசகாரி கப்பலின் அளவில் பாதியை கொண்டுள்ள வடகொரிய கப்பலில் இருந்து செங்குத்தாக ஏவுகணைகளை ஏவும் அமைப்புகள் உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.